வணக்கம், welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி நம்ம குதிரைவாலி அரிசியில் ஒரு தேங்காய் பால் சேர்த்து நல்ல சூப்பரான ஒரு கஞ்சி, மைல்டான கஞ்சி செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி மைல்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். அதை சிம்பிளாகவும் சிறப்பாகவும் எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், குதிரைவாலி அரிசி. இது இந்த குதிரைவாலி அரிசியில் ஒரு 100 கிராம்ஸ் எடுத்துக்கலாம். இது வந்து 8 ஹவர்ஸ் நல்லா சோக் பண்ணிக்கணும். கண்டிப்பாக அந்த சோக் பண்ணும்போது தான் அதுக்கு நம்மளுக்கு தேவையான எல்லா விதமான இதுவுமே நம்மளுக்கு நியூட்ரிஷன்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து 8 ஹவர்ஸ் ஊற வச்சாச்சு ஏற்கனவே. இதோட ஸ்ட்ரக்சரே பாருங்கள், வேறு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்க போகிறோம். இந்த தண்ணி வந்து நல்லா கழுவி 3 தடவை கழுவி இந்த தண்ணியை வந்து ஊற போட்டிருக்கேன். அதனால் இந்த தண்ணியோடையே நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி ரொம்ப முக்கியம், இதில் நிறைய சக்தி இருக்குது. இதுக்கு வந்து ஒரு 4 1:5 கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. நம்ம கொஞ்சம் நல்லா வேகட்டும். இதில் வந்து ஒரு ஏற்கனவே ஒரு டம்ளர் இதில் போட்டாச்சு. இந்த கிளாஸில் வந்து ஒரு 5 கிளாஸ் தண்ணி ஃபஸ்ட்டு குக்கரில் நம்ம எதையும் சேர்க்க போகிறதில்ல. ஃபஸ்ட்டு அந்த குதிரைவாலி அரிசியும் வெந்த அந்த அரிசியும் ஒரு தண்ணி சேர்த்துட்டு பாருங்க, இதில் ஒரு 4 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இதில் வந்து ஒரு சின்ன வெங்காயம் மட்டும், ஒரு 10 சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்ல ஒரு 4-5 விசில் கூட 6 விசில் கூட விட்டுக்கலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காயை நல்லா கீறி இது வந்து நல்லா தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். கெட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாம்.
இப்போது குக்கர் விசில் எடுக்கலாம். சத்தம் அடங்கிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ஓப்பன் ஆகிடுச்சு. வாவ், சூப்பராக வந்திருக்கு. பார்த்தாலே நல்லா தெரியுது பாருங்கள். அந்த குதிரைவாலி அரிசியெல்லாம் நல்லா திக்காகிட்டுருக்கு. இப்போ உப்பு போட்டுக்கலாம் இதில். இதுக்கு தேவையான கல்லுப்பு, பொடி உப்பு அவங்கவுங்க வசதி, எது வேணால் போட்டுக்கலாம். கரையட்டும்.
லைட்டாக பற்ற வச்சு இதில் இப்போ வச்சுருக்கேன். இது வந்து சும்மா கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் உப்பு போட்டிருக்கிறதுனால கரையட்டும். இங்கே வந்து நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய், ரொம்பலாம் இதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டுமே ஆயில் விடலை, இப்போவுமே ஆயில் ஒரே ஒரு ஸ்பூன் தான். ஆயில் இல்லாத ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு கஞ்சி. இதுக்கு வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் லைட்டாக பொரியட்டும் ஜீரகம். பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக ஒரு 3 பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா காரம் மட்டும்தான் இதில் வந்து சேர்க்க போகிறோம். இது பச்சை மிளகா பொரியட்டும், கொஞ்சம் கருவேப்பிலை. இது இருக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம இது என்ன பண்ணலாம், தேங்காய் பால் இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், தேங்காய் பால் இது முக்கியமாகவே இது வந்து ஒரு கொதி வந்ததுக்கு உப்பு போட்டு கரைஞ்சப்பறம் பால் விடலான்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள் கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து தேங்காய் பால் இதில் சேர்த்துடலாம். வாவ், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தேங்காய் பால் சேர்த்த உடனே தேங்காய் பால் சேர்த்தாச்சு. இது வந்து இப்போது தாளிச்சதெல்லாம் பச்சை மிளகா, ஜீரகம், கருவேப்பிலை. இதில் வந்து கொஞ்சம் நான் இதெல்லாம் வந்து ஆப்ஷனல். இந்த முந்திரி இதெல்லாம் போடுறதுல நம்மளுடைய விருப்பம், இது வந்து மஸ்ட்டு கிடையாது. இதெல்லாம் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஜீரகம் வாசனையோட ஜீரகம், அந்த கருவேப்பிலை, பச்சை மிளகா காரமெல்லாம் லைட்டாக இறங்கியிருக்கும். ரொம்ப பிரமாதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நம்ம இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தான் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். உப்பு போட்டாச்சு. இந்த தேங்காய் பால் சேர்த்த கஞ்சி வந்து அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. இது சாப்பிட்ருக்கோம். இது வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தின்றதுனால நான் வந்து இந்த சிறுதானிய அரிசி குதிரைவாளியில் செஞ்சேன். ஒருவேளை நம்மளுக்கு நார்மல் ரைஸில் கூட செஞ்சால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது இன்னும் ஹெல்த்தி. நம்மளுக்கு ஆக்சுவலாக சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து அரிசி சேர்க்க வேணாம்னு சொல்கிறதுனால, நார்மலாக வந்து அரிசி வகை வந்து அதிகமாக சேர்க்க வேணாம்னு சொல்கிறதுனால நம்ம இந்த சிறுதானியத்தை வச்சியும் இந்த மாதிரி செய்யலான்றதுக்காக தான் காமிச்சிருக்கேன். ஏதோ உடம்பு நார்மலாக இருக்கிறவங்க வந்து நம்ம சாதாரணமாக வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசியெல்லாம் வச்சு கூட இந்த கஞ்சி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் பால் சேர்த்து மைல்டாக இந்த பச்சை மிளகா, ஜீரகம் இந்த இதை மட்டும் தாளித்து அதில் போட்டுட்டு செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து வேறு எதுவுமே சாப்பிட மாட்டீங்க. குழம்பு வேணாம், ரசம் வேணாம், எதுவுமே வேணாம். இதுக்கு நம்ம ஊறுகாய் தானே வச்சுட்டு சாப்பிட்டா காரம் வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் ஊறுகாய் வச்சுட்டு எதானே வச்சுட்டு சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம சர்விங் பவுலில் சர்வ் பண்ணலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. தேங்காய் பால் சேர்த்தது தான் இது. பாருங்கள் கஞ்சி எப்படி இருக்குது. இது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நான் சொன்னது ஆமாம் இவங்க சூப்பராக கரெக்டாக தான் சொன்னாங்க அப்படின்ற அளவுக்கு உங்களுக்குமே தோணும். செஞ்சு பாருங்கள். எல்லாருமே சாப்பிட்லாம். இது ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து வயிறு வந்து நல்லா குளுமையாக ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் கொஞ்சம் வாட்ச் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.